உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
இல்லை ஜாதகத்தில் தனயோக தசாபுக்தியில் இருந்தாக்கா அந்த கடனை அடைக்கிற அளவுக்கு பணம் வந்து அடைக்க முடியும், இல்லைன்னா அதுவும் முடியாது. ஆறாம் இடத்து சனி எல்லாருக்கிட்டையும் வம்பிழுக்க சொல்லும். அடிப்படை ஜாதகத்துக்கு மீறி நீ எந்த எதிர்பார்ப்பையும் நீ வச்சுக்காதன்ற நான். விசிட்டிங் கார்டெல்லாம் உங்களுக்கு எதுக்குங்க அப்படின்னு கேட்டாக்கா அப்படி தான் கடவுளுக்கே வந்து இப்போ வந்து விளம்பரம் தேவைப்படுது. இந்த கோயிலுக்கு போனால் அது நடக்குது, அந்த கோயிலுக்கு போனால் இது நடக்குது, இந்த கோயிலுக்கு போனால் இது நடக்குதுன்னா தான் கடவுள் கோயிலுக்கே ஓடுறான். ஜாதகத்தில் கிரகங்கள் எல்லாருக்குமே பலமாக இருக்காது. எவன் பல பிறவியாக உழைச்சிட்டு வந்தானோ அவனுக்கு தான் கிரகம் பலமாக இருக்கும். ஏன்னா ஆறாம் இடம் என்பது கடன், வழக்கு, நோய். உங்களுக்கே கடன், வழக்கு, நோய் இருந்தால் அதை தீர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு அடிப்படை ஜாதகத்தில் யோக தசா புக்தியில் போனாக்கா தீர்த்து வைக்கிற அளவுக்கு பணம் வந்துடுது. அதனால் இந்த காலகட்டத்தில் மிகுந்த தொழில் முடக்கம், உத்தியோக முடக்கம், வியாபார முடக்கம், ஏற்கனவே இருந்த வேலையை விட்டு வெளியே தள்ளிடுறான் போகணும், அப்படிப்பட்ட நேரமாக இருக்கிறது. பிறகு குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறகுது, வீடு கட்டணும்னு நினச்சவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான பணம் வருது, ஒரு அதிர்ஷ்டத்தொகை வருகிறது வருகிறது வருகிறது. இப்படி 3 வாட்டி சொன்னால் நடந்துடும். அது வானமண்டலத்திலிருந்து.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது ராகு கேது பெயர்ச்சி பலாபலன்கள் கன்னியா ராசி அன்பர்களுக்கு கூற உள்ளேன். காலம் 18 மே 2025 ஞாயிற்றுக்கிழமை 1:42 p.m. முதல் 5 டிசம்பர் 2026 சனிக்கிழமை 7:52 p.m. வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன கன்னியா ராசி அன்பர்களே, இவ்வளவு நாள் உங்களுக்கு ஜோதிடர்கள்லாம் ஆறாம் இடத்து சனி, ஆமாம் 2023 மே வந்து ஜனவரிலேருந்து 25 மார்ச் வரலும் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது, பணமாக கொட்ட போகுது, வாங்கி வீட்டில் அடுக்கிறதுக்கு இடமே இருக்காதுன்னுலாம் சொன்னாங்க. ஆனால் நான் அப்படி சொல்லவே இல்லை. ஏன் நான் அப்படி சொல்லவே இல்லை? ஏன்னா ஆறாம் இடத்து சனி வரும் கடன், வழக்கு, நோய். ஆமாம், ஏற்கனவே கடன் இருந்தால் இன்னொரு கடனை வாங்கி கொடுக்க சொல்லும். இல்லை ஜாதகத்தில் தனயோக தசாபுக்தியில் இருந்தாக்கா அந்த கடனை அடைக்கிற அளவுக்கு பணம் வந்து அடைக்க முடியும், இல்லைன்னா அதுவும் முடியாது. ஆறாம் இடத்து சனி எல்லாருக்கிட்டையும் வம்பிழுக்க சொல்லும், சண்டை போட சொல்லும். ஆமாம், வழக்குகள் இருந்தால் அதில் போய் வந்து முனைப்பாக காசை செலவு பண்ண சொல்லும். ஆனால் வெற்றி என்பது அடிப்படை ஜாதகம். அடிப்படை ஜாதகத்துக்கு மீறி நீ எந்த எதிர்பார்ப்பையும் நீ வச்சுக்காதன்ற நான். அவ்வளோதான், அது கிடைக்காது. ராசி பலன்லேயே நீ வந்து வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம்னு பாட்டு பாடி வந்து 5 ஸ்டார் ஹோட்டல் வாங்கலான்னாக்கா அப்புறம் நாங்கள் உட்காந்து சொல்கிறாள்னா என்ன லூஸா, மென்டலா? எங்களுக்கு நாங்களே வந்து இன்னொருத்தர் ராசி பலனை வாங்கி நாங்கள் வெற்றி நிச்சயம், வேத சத்தியம், கொள்கை வெல்வதே நான் கொண்ட லட்சியம்னு போய் நாங்கள் வந்து சோலா ஷெரட்டன் வாங்கிட மாட்டோமா? தாஜ் கன்னிமரா குரூப்பை வாங்கிட மாட்டோமா? சிந்திக்கணும் இல்லையா? கிட்னி இருக்குதா மண்டையில், இல்லைன்னா மூளை இருக்குதா? இதில் வேற ஒரு அன்பர் இங்கே பெரிய கோடீஸ்வரன் அவர் ஒரு கமெண்ட் போடுறாரு, சூரியனுக்கு எதுக்குங்க விளக்கு வெளிச்சம் மேருஜி, நீங்கள் அதிமேதாவி, உங்களுக்கு எதுக்குங்க வந்து விளம்பரம்ன்றார். அதி மேதாவின்றதுக்கே விளம்பரம் பண்ணாதான் அதி மேதாவின்னு ஒத்துப்பான். இல்லைனாக்கா ஆமாம், விசிட்டிங் கார்டுன்றதுக்கு பேர் என்ன? என்ன நீ விசிட் பண்ண வரும்போது நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கொடுக்குற கார்டு தான் அது. விசிட்டிங் கார்டெல்லாம் உங்களுக்கு எதுக்குங்க அப்படின்னு கேட்டாக்கா அப்படி தான் கடவுளுக்கே வந்து இப்போ வந்து விளம்பரம் தேவைப்படுது. இந்த கோயிலுக்கு போனால் அது நடக்குது, அந்த கோயிலுக்கு போனால் இது நடக்குது, இந்த கோயிலுக்கு போனால் இது நடக்குதுன்னா தான் கடவுள் கோயிலுக்கே ஓடுறான். நீ விளம்பரம் பண்ணாமே இரு, எவனுமே கோயிலுக்கே போக மாட்டான். கடவுளுக்கே தேவைப்படும் போது மேதாவிக்கு தேவைப்படாதா? அவர் பெரிய அறிவு கொழுந்துன்னு அவர் போடுறாரு ஒரு கமெண்ட். அந்த மாதிரி ஜோதிடம் என்பது என்ன? பஞ்சபூத சக்திகள், இயற்கை சக்திகள் உனக்கு வந்து சாதகமான நிலையில் இருக்கா, பாதகமான நிலையில் இருக்கா? சாதகமான நிலையில் இருக்கும்போது தொழில் தொடங்கி முன்னேற்றத்தை வர வச்சுக்கோ. பாதகமான வந்து இயற்கை சூழல் இருக்கும்போது பாதுகாத்துக்கோ. அதுக்கு தெரிஞ்சாதானே, அது நீயே கற்றுக்கிட்டா தானே. மழையாக இருந்தாக்கா வானிலை ஆராய்ச்சி சொல்லலாம். ஆனால் நீ ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறேன்னா நீ தானே கற்றுக்கணும். அந்த வியாபார நுணுக்கத்தை மட்டும் கற்றுக்கிட்டு பத்தாது. அந்த வியாபார நுணுக்கம் தெரியாமலேயே அத்தனை பேரும் வந்து வியாபாரம் பண்ணி 100ல் 90% பேர் தோக்குறான். அம்பானிக்கு தெரிஞ்ச அதே யுக்தியை வந்து தான் பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு போனார். ஒரு புள்ள தான் தேறிச்சு, இன்னொரு புள்ள போய் பேங்க் கரப்ஸ் ஆகி போய் சைனா கோர்ட்டில் நின்னுதா இல்லையா கை கட்டி. அப்புறம் தன் ஜாதகத்தினுடைய வலிமை, பலவீனம், பலமின்மை தெரிந்து கொண்டால், பலம் பலமின்மை தெரிந்து கொண்டால் தான் உருப்பட முடியுமே தவிர அடுத்தவன் வந்து சொல்லுவான் நம்ம நல்லா வந்துடுவோம்னு நினைக்கிறதே ஒரு பேராசை. இந்த பேராசையினால தான் அரசியல்வாதிகளும் உங்களை நல்லா ஏமாத்துறான். நாங்கள் வந்த உடனே பாருங்கள், உங்களுடைய கடன் எல்லாமே நீங்கள் அப்படியே தள்ளுபடி பண்ணுறோம், நகை கடனெல்லாம் நீங்கள் அப்படியே அப்படியே விட்டுவாங்க, 100 சவரன் வச்சுருந்தாலும் பேங்க்காரங்கிட்ட கொண்டாந்து வீட்டுக்கு தேடி தேடி கொண்டாந்து கொடுத்துட்டு போகிறான் பாருங்க அப்படின்னு ஓட்டை வாங்கிடுறான். அதுக்கப்புறம் பார்த்தாக்கா நாங்கள் க்ரீன் அட்டை கார்டு வச்சுருக்கிறவங்களுக்கு தான் சொன்னோம் அப்படின்னு அவன் கட்சியில் சேர்ந்து ஒரு 5000 பேர் கொடுத்துட்டு பார்த்தீங்களா கொடுத்துட்டோன்றான். பின்ன அப்படி தான் விழிப்புணர்வு வேணுங்க. நம்ம உழைப்பில் தான் எதுவுமே வரும்னு சொல்கிறது தான் ஜோதிடம். ஜாதகத்தில் கிரகங்கள் எல்லாருக்குமே பலமாக இருக்காது. எவன் பல பிறவியாக உழைச்சிட்டு வந்தானோ அவனுக்கு தான் கிரகம் பலமாக இருக்கும். என் ஜாதகத்தில் 2 கிரகம் ஆட்சி, 2 கிரகம் உச்சம், 2 கிரகம் பரிவர்த்தனை, 1 கிரகம் நீச்சபங்க ராஜயோகம், குபேர ராகுன்னாக்கா நான் பல பிறவிகளாக உழைச்சிட்டு வந்ததுனால தான் 2400 வீடியோ போட்டிருக்கேன். வேறு எந்த ஜோசிக்காரர் 2400 வீடியோ போட்டிருக்கான்? ஏதாவது ஒருத்தனை காட்டுங்க. 2400 வீடியோ நான் போட்டிருக்கேன். 1500 பதிவுகள் கம்யூனிட்டி பேஜில் எழுதியிருக்கேன், சோஷியல் மீடியா போட்டிருக்கேன். யார் 1500 பதிவுகள் எழுது நாம் காட்டுங்க. எழுத்துலேயும் 1500, வீடியோலேயும் 2400, ரெண்டுத்தையும் கூட்டினாக்கா 4000. அந்த வீடியோ ஒவ்வொன்றும் குறைந்தபட்சம் அரை மணி நேரம். நான் 5 மணி நேரம்லாம் பேசியிருக்கேன். அரை மணி நேரம் வைங்க. அரை மணி நேரம் இன்ட்டு 2400னா எவ்வளோ ஆச்சு? நீங்களே கணக்கு போட்டுங்க. ஏன்னா எனக்கு நான் பல முறை போட்டு பார்த்து எனக்கு புலப்படவே இல்லை. எவ்வளோன்னாக்கா இது எங்கெங்கேயோ காட்டுது. சரி, இப்போ மேட்ருக்கு வாங்க. இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு என்ன பண்ணும்? இதுதானே மேட்ரு. இந்த ராகு கேது பயிற்சி மீண்டும் 6ஆம் இடத்துல சனி உங்களுக்கு இருந்தப்போ என்ன பண்ணானோ அதே தான் பண்ணும். காரம் அதே 6ல் தான் சனி வராரு. சனிவத் ராகு குஜவத் கேதுன்னா ராகு சனியை போலவும் கேது வந்து செவ்வாயை போலவும் வேலை செய்யும்னா அப்போ அப்படி தான் வந்து உங்களுக்கு கொடுக்கும் என்பதை முதலிலேயே தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் 6ஆம் இடத்து சனி இன்னும் 1.5 வருஷத்துக்கு கண்டினியூவாக போகுது, அவ்வளோதான். மீண்டும் ஏதாவது சண்டை போடணுன்னா போய் சண்டை போடுங்க. சட்ட பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுங்க. யாருக்காவது வந்து போய் வந்து சட்ட பஞ்சாயத்து பண்ணி பணம் வாங்கி கொடுத்து அதில் கமிஷன் வாங்கிக்கிங்க. ஏன்னா 6ஆம் இடம் என்பது கடன், வழக்கு, நோய். உங்களுக்கே கடன், வழக்கு, நோய் இருந்தால் அதை தீர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு அடிப்படை ஜாதகத்தில் யோக தசா புக்தியில் போனாக்கா தீர்த்து வைக்கிற அளவுக்கு பணம் வந்துடுது. அந்த பணத்தை கொண்டு போய் தீர்த்துருங்க, மேட்ரு ஓவரு. இவ்வளோதான் விஷயம். இதுதான் செய்யும் 6ஆம் இடத்து ராகு, இதுதான் செய்யும். வேற என்ன செய்யும்?
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு, மனை, வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அதுக்கும் அடிப்படை ஜாதகத்தில் கிரகங்கள் பலமாக இருக்கணும். குறிப்பாக வந்து 1 5 9 4 7 10 2 11 8 கிரகம் 8 ஸ்தானம் பலமாக இருக்கணும். சும்மா கிடையாது. அதனால தான் தோத்தவன் கம்மி, அதனால தான் ஜெயித்தவன் கம்மியாக இருக்கிறான், தோத்தவன் ஜாஸ்தியாக இருக்கிறான் எல்லா தொழிலையும். சினிமா துறையில் ஒரு வருஷத்துக்கு 100 படம் 200 படம் ரிலீஸ் ஆகுதுனாக்கா 4 படம் தான் ஜெயிக்குது. அப்படின்னா பார்த்துக்குங்க, சக்ஸஸ் ரேஷியோ வந்து வெறும் 5% தான் சினிமாவில். 100ல் 95 படங்கள் தோல்வி, அட்டர் பிளாஃப் படங்கள். தோல்வினா சும்மா சாதாரண தோல்வி இல்லை, அட்டர் பிளாஃப் தோல்வி. அந்த 5%க்காரன் ஜாதகத்துக்கு தான் 9 கிரகமும் பலமாக இருந்திருக்கும். அந்த 5% ஜாதகத்தில் 9 கிரகமாக பலமாக இருந்து ஜெயித்தாலும் அவங்ககிட்ட இன்னும் ஊடால போய் பார்த்தாலும் நாங்கள் ஜெயித்தோம் சார், மக்கள்கிட்ட இருந்து பட்ஜெட் காசு வந்தது, ஆனால் நாங்கள் ஓவர் the budget செலவு பண்ணிட்டோம் சார், வட்டியில் செலவு பண்ணிட்டோம் சார், எங்களுக்கு வந்தது உண்மை தான் சார், 50 கோடி வந்தது உண்மை தான் சார், ஆனால் நாங்கள் பட்ஜெட்டே 20 கோடி சார், 20 கோடிக்கு 3 ரூபா வட்டி போட்டு பாருங்கள், 2 வருஷத்துக்கு என்ன சார் ஆச்சு, தானிக்கு தினிக்கு லக்க சரியாக போயிடுச்சு சார் அப்படின்னு ஒரு 4 பேர் சொல்லுவான். அதில் ஒரே ஒரு ஆள் தான் வீட்டுக்கு லட்டு மாதிரி எடுத்துன்னு போவார், போட்ட பணத்தை விட 10 மடங்கு. இவ்வளோ கிராஸ் செக்கிங்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு ராசி பலன்லேயே நான் வந்து அண்ணாமலை ரஜினிகாந்த் மாதிரி வந்து பால்காரனாக இருந்து 5 ஸ்டார் ஹோட்டல் வாங்கினா முடியாது. ஜாதகத்தில் கிரகங்கள் வலுத்தா கூட அந்த வலுத்ததை வந்து உணர்ந்து அதை எப்படி செயல்திறன் பண்ணணும், அதான் எக்ஸிக்யூஷன் ஆஃப் லான்னு ஒன்று உண்டு தெரியுமா உங்களுக்கு? கோர்ட்டில் போய் நிறைய பேர் ஆர்டர் வாங்கிடுவான், இது என் வீடு சார், இவர் வந்து ஆக்கிரமிச்சிருக்காருனாக்க கோர்ட்டு ஆர்டர் கொடுத்துருவான், இந்த வீட்டையிலிருந்து அப்புறப்படுத்தவும்னு. அப்புறம்தான் பிரச்சனையே, அதை கொண்டு போய் எக்ஸிக்யூஷன் பண்ணணும். அதுக்கு ஒன்று உனக்கு அரசியல் செல்வாக்கு இருக்கணும். அப்போ தான் அரசியல் செல்வாக்கை வச்சுக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணுற 4 ரவுடியில் கூப்பிட்டு போயிட்டு வந்து தூக்க முடியும். இல்லை அப்போ தான் போலீஸே வேலை செய்யும். அரசியல்வாதி ஃபோன் பண்ணி சொல்லணும், ஒரு எம்பியோ எம்எல்ஏவோ மந்திரியோ, இந்த மாதிரி அவர் கோர்ட் ஆர்டர் வச்சுக்கிறாரா கொஞ்சம் போய் கோஆப்ரேட் பண்ணுங்கன்னா அப்போ தான் வந்து ஏசிடிசிலாம் நிற்பாங்க ஸ்பாட்டில். இல்லைனாக்கா போலீஸ்காரனுங்களுக்கு என்ன வேலை வந்தது, உங்கள் வீட்டில் உள்ளவங்களை தூக்கி வெளியே போட்டு உங்களுக்கு வந்து வீட்டை வாங்கி கொடுக்கணும்னு. அதனால தான் எக்ஸிக்யூஷன் ஆஃப் லான்னு ஒன்று உண்டு. எல்லாமே ஆர்டர் வாங்கிடலாம், ஆர்டரை வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும்ல. அதே மாதிரி தான் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும்போது கோள்கள் அங்கே நின்று இருக்கும். நீங்கள் தேமேன்னு பிறந்துட்டுருப்பீங்க, அந்த கோள் அங்கே இருந்திருக்கும். அந்த கோள் அங்கே நின்னது முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிறத செயல்படுத்தணும், செயல்படுத்தினதை வந்து வெற்றிகரமாக செயல்படுத்தணும். இதெல்லாம் நான் 30 வருஷம் பண்ணியிருக்கேன். பண்ணியே இன்னும் என்னால் ஒன்றும் பண்ண முடியல. ரைட், ஏதோ இந்த அளவுக்கு தான் பண்ண முடிஞ்சுது. 2400 வீடியோ, 1500 பதிவுகள், அவ்வளோதான்.
இன்னும் என்னாலே நான் நினச்சதெல்லாம் பண்ண முடியல, அப்புறம் நீங்கள் எப்படி நினச்சது பண்ண முடியும்? வாங்க ப்ராக்டிஸுக்கு. ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் நடத்தும் இலவசமான கூகுள் மீட் கிளாஸுக்கு. அங்கே கட்டணம் இலவசம், ஆனால் நீங்களாக விரும்பி எவ்வளோ வேணால் தரலாம். கட்டட நிதி உதவி தரலாம், நீங்கள் வேறு பொருள் உதவி தரலாம், வந்து என்ன வேணாலும் தரலாம். ஆமாம், கட்டடத்தை கட்டுறதுக்கானது வந்து பொருட்களையும் வந்து உபயமாக தரலாம். மணல், சிமெண்ட்டு, நிலம், இந்த மாதிரி அது வேறு. பட் நாம் இலவசமாக பண்ணுறோம் ட்ரஸ்ட்டுன்றதுனால, ரைட். அதனால் இந்த ஆறாம் இடத்து ராகு கடன் இருந்தால் கடனை அடைக்கிறதுக்கு மறுகடன் வாங்க வைக்கும். யோக தசாபுக்தி போனாக்கா நீங்கள் தொழில் ரீதியாக சம்பாதிச்ச லாபத்தை கொண்டு கடன் அடைக்க முடியும். இல்லைன்னா மீண்டும் மறுகடன் வாங்கி தான் அடைக்க முடியும். ஒன்று. ரெண்டாவது, நோய் இருந்தால் நோயிலிருந்து வெளியே வரலாம். அதே மாதிரி வழக்கு இருந்தால் வழக்கில் வந்து வெற்றி பெறலாம். அதுக்கான தசாபுக்தி நடக்கணும். அது கொண்டாந்து காமிச்சா தான் சொல்ல முடியும். உங்களுக்கே ஜோசியம் தெரிஞ்சுன்னா நீங்களே வீட்டில் உட்காந்து பார்த்துங்க. பிறகு இந்த ராகு கேது பயிற்சியில் ஒரு 6-7 பலன்கள், முத்தான பலன்கள் சொல்கிறேன். முதலில் இந்த ராகு கேது பயிற்சி ஆரம்பிக்கும் நேரத்தில் உங்கள் மனோநிலை, உடல்நிலை எப்படி இருக்கிறது என்பதை பற்றி முதலில் கூறி விடுகின்றேன். இந்த ராகு கேது பயிற்சி ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுக்கு
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
மொத்தம் உங்கள் மனசுமே ஒரு பதைப்பில் இருக்குது, ஒரு நிம்மதியற்ற தன்மையில் இருக்குது, ஒரு நிரந்தரமற்ற தன்மையில் இருக்குது. கையில் இருந்த வேலை கூட பறி போகிற நிலைமையில தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆரம்பிக்கிறது. பிறகு அங்கிருந்து வந்தீங்கன்னா 14 மே 2025 1 ஜூன் 2026 இந்த காலகட்டம் பிச்சை எடுத்தாராம் பெருமாள், அதையும் பிடுங்கி தின்றாராம் அனுமாறு என்ற கதைதான். அதனால் இந்த காலகட்டத்தில் மிகுந்த தொழில் முடக்கம், உத்தியோக முடக்கம், வியாபார முடக்கம், ஏற்கனவே இருந்த வேலையை விட்டு வெளியே தள்ளிடுறான் போகணும், அப்படிப்பட்ட நேரமாக இருக்கிறது. பிறகு 18 அக்டோபர் 2025 முதல் 6 டிசம்பர் 2025 இந்த காலகட்டம் கெட்ட நேரத்திலே ஒரு நல்ல நேரன்ற மாதிரி கொஞ்சம் மூச்சு விட்டுக்குங்க. 1.5 மாத காலம் இந்த நேரத்தில் கொஞ்சம் பண வரவு வருகிறது. ஆமாம், கடந்த காலத்தினுடைய சிரமங்கள்லேருந்து வெளிவர அளவுக்கு பணம் வருது. அதுதான் 18 அக்டோபர் 2025 டு 6 டிசம்பர் 2025. அதன் பிறகு 11 நவம்பர் 2025 டு 5 டிசம்பர் 2025 இந்த காலகட்டம் பாதி வந்து பணம் வருது, பாதி வராமல் போகுது. அந்த 45 நாள்லேயே இப்படி ஒரு 10 நாள், 15 நாள், 20 நாள் வருது. பிறகு 5 டிசம்பர் 2025 1 9 மார்ச் 2026 மீண்டும் அதே தான், வேலைக்கு வாங்க, ஆனால் சம்பளம் இப்போ கேட்காதீங்க, வரும்போது தரேன்றாங்க முதலாளி. அதன் பிறகு 15 ஜனவரி 2026 முதல் 23 பிப்ரவரி 2026 இந்த காலகட்டம் கடன்காரனுடைய குடும்பத்திலே வந்து உட்காந்துடுறான், உங்கள் மனசில் உட்காந்துடுறான், புத்தியில் உட்காந்துடுறான், ஆத்மாவில் உட்காந்துடுறான். உட்காந்து என்ன பண்ணுறான்? டார்ச்சர் பண்ணுறான், துண்டை வெயின்றான். அடுத்தது 1 ஜூன் 2026 டு 25 ஜூன் 2027 இந்த காலகட்டம் 1 ஜூன் 2026 முதல் 25 ஜூன் 2027 இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். நீங்கள் நினைத்தது நடக்கக்கூடிய காலகட்டம். என் கருணை பார்த்தீங்களா, 2026 டிசம்பர்லேயே முடியுது ராகு கேது பெயர்ச்சி. ஆனால் 2027 ஜூன் வரலும் சொல்லியிருக்கேன். பிறகு இந்த 1 ஜூன் 2026 டு 25 ஜூன் 2027 தான் உங்களுடைய கடந்த 2 வருஷமாக, கடந்த ஒரு வருஷமாக 2025 மே 14லேருந்து வாட்டிக்கிட்டு இருந்த உங்களுக்கு வந்து அந்த தொழில் முடக்கம், பண முடக்கம் வந்து விடுதலையாகக்கூடிய காரம் ரிலீஸ் ஆகிற டைம் தான் 1 June 2026 up to 25 June 2027. மீண்டும் சொல்கிறேன், 1 ஜூன் மாதம் 2026 முதல் 25 ஜூன் மாதம் 2027 வரையில் காலம். அதன் பிறகு 2 செப்டம்பர் 2026 முதல் 1 ஜனவரி 2027 இந்த காலகட்டம் உண்மையிலேயே ஒரு பொற்காலகட்டம். பணம் கேட்ட இடத்துல கிடைக்கிறது, பணம் கேட்ட இடத்துல கிடைக்குது. ஆமாம், திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்குது. ஆமாம், கல்யாணமே ஆகாதுப்பா உங்ககிட்ட உனக்கு அப்படின்னு நினச்சவங்களுக்கே கூட கல்யாணம் ஆகிடும். ஆனால் அது நிலைக்குமா நிலைக்காதான்றது ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அந்த பலம் பலவீனத்தை பார்த்து, யோகத்தை பார்த்து நடக்குது. குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறகுது. வீடு கட்டணும்னு நினச்சவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான பணம் வருது. ஒரு அதிர்ஷ்டத்தொகை வருகிறது வருகிறது வருகிறது. இப்படி 3 வாட்டி சொன்னால் நடந்துடும். அது வானமண்டலத்திலிருந்து தகவல் வருகிறது என்று பொருள். ராகு கேது பெயர்ச்சி பலாபலன்களை நான் இதுவரையிலும் துல்லிதமாக தேதி மாத வருடத்தோடு கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, world number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehro.org.